வணக்கம் உறவுகளே, அம்மு இளையாள் தமிழ் நாவலுக்கு உங்களை வரவேற்கிறோம். கோட்டைகளை கதைகளாக்கி கதைகளை கோட்டையாக்கும் பேரின்ப தேடல் கேட்கும் கதைகளுக்கு உண்டு. அது போன்ற மென்மையான காதல் கதைகளை தொடர்ந்து கேட்டு ரசிக்க அம்மு இளையாள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்க கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம கேட்க போற கதை ஜீவன் என்னவனுக்காக. கதையின் குரலாய் நான் உங்கள் காமாட்சி. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
அத்தியாயம் 15. ஹலோ, யார் நீங்க? ஏன் வீட்டுக்குள்ள இருக்கீங்க? முதல்ல வெளியே போங்க என்றவள் வார்த்தையை கேட்டு புன்னகைத்தவன் சமையலறை நுழைந்தான். நான் தான் தரணீஸ்வரன், இந்த வீட்டோட சொந்தக்காரன். அப்படியா? நான் வந்து ரொம்ப நாள் ஆகுது, உங்களை பார்த்ததே இல்ல. நல்லவங்க கண்ணுக்கு மட்டும்தான் நான் தெரிவேன் என்றதும் அவனை முறைத்தவள், அப்போ நான் இன்னைக்குதான் நல்லவளா இருக்கேன்னு சொல்றீங்களா என்றாள். அழகான புன்னகையை சிந்தியவன், இன்னைக்கு ஏதோ தெய்வ சக்தி குறைஞ்ச நாள்னு நினைக்கிற, அதனாலதான் தீய சக்தி உன் கண்ணுக்கு நான் தெரிஞ்சிருக்கேன் என்றவனை அடிக்க போக ஓடினான். பிடிக்க முயன்றவள், நில்லுங்க, என்ன பார்த்தா உங்களுக்கு தீய சக்தி மாதிரியா தெரியுது? தீய சக்தி இன்னைக்கு உங்களை என்ன பண்ணுதுன்னு பாருங்க. அவளிடம் சிக்காமல் ஓடிக்கொண்டிருந்தான். நீ மட்டும் என்ன நக்கல் பண்ணலாமா? இத்தனை நாளா ஏதோ சைக்கோ மாதிரி இருந்துட்டு திடீர்னு இவ்ளோ அழகா வந்து நின்னா யாரா இருந்தாலும் கேட்கதான் செய்வாங்க. யாரடி சைக்கோன்னு சொல்ற? ஓடிக்கொண்டிருந்தவன் அவளை முறைக்க நாக்கை கடித்து கொண்டு இப்பொழுது அவள் ஓடினாள். துரத்துபவனின் கைக்கு சிக்காமல் இருக்க. சைக்கோ யார் என்னன்னு தெரியாம கடிச்சு வைப்பானாம் தெரியுமா? இன்னைக்கு இந்த சைக்கோ உன்னை கடிச்சு ரத்தம் பாக்குறேன் என துரத்தியவன் அவளை பிடித்து விட்டான். கண்களை உருட்டியவள் பாவமாக கெஞ்சிக் கொண்டிருக்க, இவ்ளோ பெரிய கண்ணை எங்கிருந்து வாங்கினார்கள் கேலியாக கேட்டான் அவள் முட்டக்கண்ணை பார்த்து. வாங்கினாங்க செவ்வாய் கிரகத்திலிருந்து என கொணட்டியவள் அவனை விட்டு நகர்ந்து, கம்பெனிக்கு போற அன்னைக்கு அடி வாங்கிட்டு போகாதீங்க, ஒழுங்கா சாப்பிட்டுட்டு கிளம்புற வழியை பாருங்க என்றாள். வேணா அகல் என்றவனை அவள் கேள்வியோடு பார்க்க, ஒரு மாதிரி பயமா இருக்கு. 4 வருஷம் ஆச்சு கம்பெனி வேலையை கவனிச்சு, திடீர்னு அங்க போய் என்ன பண்றதுன்னு தெரியல. அங்க வேலை பார்க்கிற எல்லாருக்கும் நான் ஒரு குடிகாரனா மட்டும்தான் தெரிஞ்சிருக்கேன். இப்ப போய் எப்படி அவங்கள அதட்டி வேலை வாங்குறதுன்னு சங்கடமா இருக்கு என்று சோர்வாக சோஃபாவில் அமர்ந்தான். அவள் பதில் சொல்லாமல் அமைதியாக இருக்க, நீயும் கூட வரியா கெஞ்சும் பார்வையோடு கேட்டான். அகல் மறுப்பாக தலையசைக்க, பிளீஸ் அகல் என்றான். மறுப்புகளை தெரிவித்துக் கொண்டு அவன் அருகில் வந்தவள், யாரு பின்னாடியும் ஒளிஞ்சு நிக்காதீங்க. இந்த உலகத்துல யார் குடிக்கல? உங்களை தப்பு சொல்ல? குடிச்சிட்டு வேற யார்கிட்டயும் நீங்க ஒன்னும் தப்பா நடந்துக்கலையே. இந்த உலகத்துல அயோக்கித்தனம் பண்ற எத்தனையோ பேர் நல்லவன் வேஷத்துல இருக்காங்க. சூழ்நிலைதான் உங்களை மாத்துச்சு. இத புரிஞ்சுக்காம யாராவது தப்பா பேசுனா என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுங்க என்றவளின் வார்த்தைக்கு அவன் தலைகுனிய, முதல் முதல்ல கம்பெனிக்கு போகும்போது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா போனீங்க கேட்டாள் தாடையை நிமிர்த்தி. அவன் மறுத்து தலையசைக்க, எல்லாரும் ஏதாவது ஒரு ஆரம்ப புள்ளியில இருந்துதான் வாழ்க்கைய ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு இது ரெண்டாவது புள்ளின்னு நினைச்சுக்கோங்க. எல்லாத்தையும் மாத்திக்க முடியும் நம்மளால, முக்கியமா உங்களால என்று புன்னகைக்க அவள் வயிற்றை கட்டி கொண்டான். அகல்யா பொறுமையாக முதுகை தட்டி கொடுக்க, எல்லாம் புரியுது அகல், ஆனா மத்தவங்க என்ன ஒரு மாதிரி பாக்குறத பாக்கும்போது ரொம்ப அசிங்கமா இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீ என் கூட வா, நாளையில இருந்து நானே எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் என்றவன் வார்த்தையில் நம்பிக்கையின்மை தெரிய, சரி இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் உங்க கூட வரேன் என்றாள். உடனே அவளை விட்டு விலகியவன் புன்னகை முகமாக எழுந்து நிற்க, சார் இப்ப சாப்பிட வரீங்களா என்றாள் அவளும் புன்னகைத்து. இருவரும் காலை உணவை முடித்தார்கள். அவளுக்கு உதவியாக அனைத்தையும் தயார் செய்து முடித்தவன், கிளம்பலாமா என்று கேட்க, சாமி கும்பிட்டுட்டு போகலாம் என அழைத்து சென்றாள் பூஜை அறைக்கு. இங்கு வந்தும் 4 ஆண்டுகள் ஆகிவிட்டது தரணிக்கு. கையெடுத்து கும்பிட கரங்கள் மறுக்க, சாமி உங்களுக்கு எந்த துரோகமும் பண்ணல, இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமும் உங்களை தாங்கி பிடிக்க 1க்கு 2 ஜீவனை கொடுத்திருக்காரு, அதுக்காக கடவுளுக்கு வாழ்க்கை முழுக்க நன்றி சொல்லணும் என்றவள் அவன் இரு கரங்களையும் கடவுள் முன்பு உயர்த்தி பிடிக்க, உன்னோட சேர்த்து 3 என்றவன் கண்மூடி கடவுளை வணங்கினான். புன்னகையோடு அவளும் கடவுளிடம் வேண்டுதல் வைத்துவிட்டு திருநீற்றை அவன் நெற்றியில் வைத்தாள். மலர்ந்த முகமாக பெற்றோர்களின் முன்பு நின்றான் தரணி. மகனை கண்டதும் உள்ளம் பூரித்து போன தயாளன் தன்னை மறந்து எழுந்தமர முயற்சிக்க வலி கொடுத்த முனங்களில் ஆதிலட்சுமி திரும்பி பார்த்தார். கண்கள் விரிந்து கல்லானது. அன்னையின் அதிர்வில் மகன் புன்னகைக்க, இந்த புன்னகையை அவர் பார்த்து 4 வருடங்கள் ஆகிவிட்டதால் கண் கலங்கியது. அன்னையின் அழுகையில் இன்னும் தோரணையாக நின்று, நான் கம்பெனிக்கு போறேன் மாம் என்றான். மகனுக்கு பதில் சொல்லாதவர் பின்னால் நிற்கும் மருமகளை பார்க்க, அவள் பார்வை கணவனின் தோரணை மீது இருந்தது. இருவரையும் கண்டு உள்ளம் மகிழ்ந்தவர் எதுவும் பேசிக்கொள்ளாமல் திரும்பிவிட, தரணி திரும்பி மனைவியை பார்த்தான். அவள் கண்மூடி சமாதானங்கள் சொல்ல, இனிமே கம்பெனி மொத்தமும் என்னோட பொறுப்புப்பா, உங்க மகன் நீங்க எதிர்பார்த்த மாதிரி இருப்பான், அம்மா கிட்ட சொல்லிடுங்க என்று கிளம்பினான். ரெண்டு பேருக்கும் சாப்பாடு இதுல இருக்கு, நானும் கம்பெனி வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். கணவன் பின்னே அவளும் வெளியேறினாள். கணவன் மனைவி இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள் அர்த்தத்தோடு. கம்பெனி முன்பு இறங்கியவனை சூரிய ஒளி வரவேற்று கண்களை கூச வைத்தது. அதையும் அவன் நன்றாக கவனித்து வருடங்கள் ஆகிவிட்டதால் புன்னகையோடு தலை உயர்த்தி ரசித்தான். என்னவோ புதியதொரு உலகத்தில் தன்னை தள்ளிவிட்டது போல் உணர்ந்தான். அவனின் நடவடிக்கைகளை கவனித்துக் கொண்டு இறங்கியவள், சார் நீங்க கம்பெனி முதலாளி, இப்படி நடுரோட்டில் நின்னு வானத்தை பார்த்து சிரிச்சா பைத்தியம்னு நினைச்சுப்பாங்க என கேலி செய்தாள். என்ன பார்த்தா இல்ல, என் கூட நீ இருக்கிறத பார்த்தா உலகமே கண்டுபிடிச்சிடும். அவனும் பதிலுக்கு பதில் கொடுக்க சிரிப்பை நிறுத்திவிட்டு முறைத்தாள். நன்றாக பற்கள் தெரியுமாறு சத்தமிட்டு தரணீஸ்வரன் சிரிக்க, சிரிக்க கூட தெரியுமா என்ற தோரணையில் பார்த்து கொண்டிருந்தாள் அகல்யா. தாடியெல்லாம் முழுவதுமாக எடுத்துவிட்டு முழு கம்பீரத்தோடு நின்றிருக்கும் கணவனை இப்பொழுதும் நம்ப முடியாமல் பார்த்து கொண்டிருக்கிறாள். வெகு நேரமாக பேச்சு கொடுக்காமல் இருக்கும் மனைவி முன்பு கையசைத்து நடப்புக்கு கொண்டு வந்தவன், ஐயா அழக ரசிச்சது போதும், வாங்க மேடம் என்று நகர்ந்தான். காவலாளி கதவை திறக்கும் பொழுது அவர் பார்வை தன்னை எடை போடுவதை உணர்ந்து அதுவரை இருந்த நம்பிக்கை வற்றியது தரணிக்கு. உடனே மனைவியின் கைப்பிடித்து கொண்டான். தன்னிடம் வந்த கைகள் நடுங்குவதை உணர்ந்து அவள் திரும்ப தலைகுனிந்து கொண்டு நடந்தான் அவளோடு. அவனை பார்த்த சில பேர் ஆச்சரியத்தோடு வரவேற்க தலை குனிந்தவாறு பதில் கொடுத்தான். அவர்கள் பேச்சு மட்டுமே சிரிப்போடு இருக்கிறது என்பதை அவன் உள்ளம் நம்பியது. விழி உயர்த்தி பார்வையை சந்தித்தால் தன் மீதான அழுக்கு தெரிந்துவிடும் என்பதால் யாரையும் சந்திக்கவில்லை. அவன் நிலை உணர்ந்தவள் மின்தூக்கியில் நுழைந்தாள். இரண்டாம் தளம் என்பதால் உடனே அவை வந்துவிட உள்ளே எப்படி நுழைவது என்ற தயக்கத்தோடு கால்கள் நின்றது. என்ன பாருங்க, என்ன பாருங்கன்னு சொன்ன என்று அவனை பார்க்க வைத்தாள். காலங்காலமா சொல்ற வார்த்தை தான் இது, இருந்தாலும் உங்களுக்கு சொல்றேன், செய்யறது சரியோ தப்போ நிமிர்ந்து நில்லுங்க. இந்த மாதிரி தலை குனிஞ்சிருந்தா எதிரில இருக்கிறது நண்பனா துரோகியான்னு கண்டுபிடிக்க முடியாது. கீழே விழறது தப்பு இல்லைங்க. ஐயோ நான் விழுந்துட்டேன்னு அப்படியே இருக்கிறது தான் தப்பு. எந்திரிச்சு திரும்ப ஓடுங்க, வெற்றியோ தோல்வியோ ஒரு கை பார்த்துடலாம். அவன் தோள்பட்டையில் கை வைத்து தைரியம் கொடுக்க தலையசைத்து புன்னகைத்தவன் அவள் கைப்பிடித்து கொண்டு தனக்கான ராஜ்யத்தை ஆள நுழைந்தான். யார் பார்த்தாலும் கவலை இல்லை என்பது போல் வேக நடை போட்டவன் பக்கத்தில் வருபவளின் திணறலை உணர்ந்து சிரித்தான் உள்ளுக்குள். அறைக்குள் வந்ததும் நெஞ்சில் கை வைத்துக் கொண்டு, ஏதோ சிங்கத்துக்கிட்ட மாட்டின மாதிரி இருந்துச்சு என்றவளுக்கு புன்னகையை பதிலாக கொடுத்தான்.
அகல்யா கம்பெனிக்கு வராமல் இருந்த நாட்கள் குறைவு என்பதால் தனக்கு தெரிந்தவரை அனைத்து தகவல்களையும் கொடுத்தாள். மேனேஜர் கிட்ட பேசினா இன்னும் நல்லா புரியும் என்றான். உடனே அவள் அழைக்க செல்ல, மேடம் நீங்க இங்க வேலை பார்க்கிற பழைய அகல்யா இல்ல என்று நகைக்க பழக்க தோஷத்தில் ஓடியதை நினைத்து தலையில் அடித்து கொண்டாள். தரணியின் அழைப்பில் உள்ளே வந்த மேனேஜர் அனைத்து தகவல்களையும் கொடுத்தார். அவருக்கு தரணியின் ஆளுமை தெரியும் என்பதால், ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார், திரும்பவும் நீங்க இங்க வந்தது. இனிமே இந்த கம்பெனி பல மாற்றங்களை பார்க்கும் என்று வாழ்த்து தெரிவித்தார். நன்றி உரைத்தவன், மேடம்க்கு இங்க ஒரு சீட் ரெடி பண்ணி வைங்க, நாங்க கம்பெனியை பார்த்துட்டு வந்துடுறோம் என்றவன் புறப்பட்டான் மேற்பார்வையிட. எனக்கு எதுக்கு தரணி இதெல்லாம்? கொஞ்ச நாள்ல இந்த கம்பெனியை முழுசா நிர்வாகம் பண்ண போறது நீதானே என்றதும் நடந்து கொண்டிருந்தவள் அதிர்ந்து நின்றாள். சிலையாகிய மனைவி தோள் மீது கை போட்டு தன்னுடன் சேர்த்து கொண்டவன், முதலாளி அம்மா ஷாக் ஆகி நிக்கிறத பார்த்தா எல்லாரும் பைத்தியம்னு நினைக்க போறாங்க. கம்பெனியை சுற்றி வந்தவன் தன் அறையில் அமர லேசாக நடுக்கம் பிறந்தது. அதை தொடர விரும்பாதவன் அவளோடு பேச்சு கொடுத்து கொண்டிருந்தான். இருந்தும் மனம் முரண்டு பிடிக்க ஆரம்பித்தது. பேச்சில் தடுமாற்றத்தை உணர்ந்தான். முழுவதும் தன்னை பலவீனப்படுத்தி சோர்வடைவதற்குள் இருக்கையை விட்டு எழுந்தவன் வேகமாக நடக்க தொடங்கினான். கணவன் நடவடிக்கையை கண்டு கொண்டாள். தன்னால் முடிந்தவரை அவன் மனதை மாற்ற முயற்சிக்க முடியலாகல் என்றவன் நடையும் இப்பொழுது தளர ஆரம்பித்தது. தரையில் அமர்ந்தவன் தலையில் கை வைத்துக் கொண்டு புலம்பினான். அவர்கள் இருக்கும் அரைக்கதவை சாற்றி விட்டு வந்தவள் ரிலாக்ஸ் என்று முதுகை நீவி விட துவங்கினாள். 10 நிமிடங்கள் அமைதியாக இருந்தவன் வேகமாக எழுந்து நிற்க பயத்தில் அவளும் எழுந்து நின்றாள். இதுக்கு மேல என்னால கண்ட்ரோல் பண்ண முடியாது, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் குடிச்சுக்கிட்டுமா என கெஞ்சியவன் அவள் மறுக்க ஆரம்பித்ததும் முரண்டு பிடித்தான். உங்ககிட்ட இந்த வார்த்தைய எதிர்பார்க்கலங்க, இத்தனை நாள் அமைதியா இருந்துட்டு இப்ப என்ன, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கம்பெனில இருந்துடுங்க, நாளையில இருந்து உங்களுக்கே பழகிடும் என்று சமாதானப்படுத்த அவை எதுவும் வேலை செய்யவில்லை. அவள் காலடியில் விழுந்தவன் காலை பிடித்து கொண்டு சுருண்டு படுத்தான். தரணி கொடுத்த அழுத்தத்தில் அமரக்கூட முடியவில்லை அகல்யாவால். குனிந்தவாறு அவனை எழுப்பிக் கொண்டிருக்க கண்மூடி தளர்ந்து படுத்தான் தரையில். பக்கத்தில் அமர்ந்து கொண்டவள் தன் மடி மீது அவன் தலையை மாற்றி வைத்து, அவ்வளவுதான், இன்னும் 10 நிமிஷம் போனா எல்லாம் சரியாகிடும். உங்க அப்பா அங்க முடியாம ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு, அவர் வர வரைக்கும் எல்லாத்தையும் பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. அப்போதான் உங்க அம்மா பழைய மாதிரி உங்ககிட்ட பேசுவாங்க, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க மெதுவாக அதே நேரம் அழுத்தத்துடன் தலை கோதி கொண்டு பேசினாள். வயிற்றோடு கட்டி கொண்டவன், தலை ரொம்ப பாரமா இருக்கு, வயிறெல்லாம் ரொம்ப எரியுது, யாரோ என்னை கட்டி போட்டு வச்சிருக்க மாதிரி தோணுது என்றவனோடு சாய்ந்து கொண்டவள், சரியாகிடும், இன்னும் கொஞ்ச நேரம்தான். முதுகை தடவி கொடுத்தாள். கையில் நடுக்கம் அதிகரித்து கொண்டே சென்றது. அவன் மன அழுத்தத்தை போல் கட்டுப்படுத்த முடியாமல் மீண்டும் தரையில் விழ தலையில் அடிபட்டது. கணவனின் தலையை தூக்கியவள் தடவி கொடுக்க அதையும் மீறி 4-5 முறை வேகமாக முட்டிக்கொண்டான் வேண்டுமென்று. அன்று போல் அவள் கை வைத்து தடுக்க வர அதை தடுத்து முட்டும் வேளையில் இறங்கினான். நேரம் செல்ல இடிக்கும் வேகமும் அதிகரித்தது. அவளால் தடுக்க முடியாமல் போக சோர்ந்து கண்மூடினாள். லேசாக கண் கலங்கியது அகல்யாவிற்கு. அதை தனக்குள் உறிஞ்சிக் கொண்டு மடி மீது தலையை தூக்கி வைத்தாள். இடிக்கும் பொழுது இருந்த வெறி குறைந்து இப்போது வலிக்க ஆரம்பித்தது. முகம் சுருங்குவதை வைத்து உணர்ந்து கொண்டவள், இதுக்குதான் சொன்ன கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு. இப்ப யாருக்கு வலிக்குது, உங்களுக்கா எனக்கா? வேற ஏதாச்சும் ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? உங்க அப்பாக்கு பக்கத்துல நீங்களும் படுக்க வேண்டியதுதான். அப்புறம் நானும் உங்க அம்மாவும் நடுத்தெருவுலதான் உட்காரணும். கோபத்தோடு திட்டிக் கொண்டிருக்க, திட்டாத அகல், ரொம்ப வலிக்குது. முகத்தை வயிற்றோடு புதைத்து கொண்டான். பின்னந்தலையில் அழுத்தம் கொடுத்து நன்றாக தேய்த்து விட்டவள் இன்னும் தன்னோடு சேர்த்து கொண்டாள். பின்னந்தலை கொடுத்த வலியில் உதறல் கொஞ்சம் நின்றது. அதனால் விலகி சாரி என்றிட முறைத்து கொண்டே அவனை விட்டு விலகினாள். தவறு செய்து விட்டதால் இனிமே இந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன், முறைக்காத அகல், பார்க்கவே பயமா இருக்கு என அவளை சிரிக்க வைக்க முயற்சிக்க இன்னும் தான் அவளின் கோபம் அதிகரித்தது. அதை உணர்ந்தவன் பாவமாக முகத்தை வைக்க அரைக்கதவு தட்டப்பட்டது. தரணி எழுந்து கதவை திறக்க சென்றான். வழிமறித்து முன்னால் நின்றவள், இன்னொரு தடவை உங்களை நீங்களே தண்டிக்கிறத பார்த்தேன், அப்புறம் நான் தண்டிக்க வேண்டியதா இருக்கும் என்று விட்டு கலைந்திருந்த அவன் முடியை சரி செய்தாள். சம்மதித்து கதவை திறக்க செல்ல மீண்டும் வழிமறித்து கலைந்திருந்த சட்டையை அழகுபடுத்தினாள். அகல்யாவின் இரு கன்னங்களையும் கிள்ளியவன், ரொம்ப நேரமா தட்டிட்டு இருக்காங்க, திறக்கலனா நம்ம ஏதோ பண்றதா தப்பா நினைச்சுப்பாங்க, உன் கூட எல்லாம் ஏலியன் கூட குடும்பம் நடத்தாதுன்னு அவங்களுக்கு தெரியாது பாரு என கட்டி அவளின் முறைப்பை வாங்கி கொண்டு கதவை திறந்தான். தயாளன் இல்லாததால் கையெழுத்து வாங்க வேண்டிய பத்திரங்களை நீட்டினார் மேனேஜர். அவனது கைகள் மனைவி புறம் திரும்ப பத்திரம் இடம் மாறியது அவள் கைகளுக்கு. தரணியை யோசனையோடு பார்க்க, படிக்கிற நிலைமையில நான் இல்ல, மறைமுக பொருள் கொடுத்தான் அவளுக்கு.
உண்மை என்பதால் ஒரு வரி மாறாமல் படித்து பார்த்து அவனிடம் கொடுத்தாள். மனைவி கொடுத்த நம்பிக்கையில் எதையும் பார்க்காமல் கையெழுத்து போட்டான். வந்தவர் கிளம்ப இருவரும் கம்பெனி தொடர்பான விஷயங்களை கலந்து ஆலோசித்தார்கள். கூர் பார்வையோடு பேசிக் கொண்டிருந்தவன் விழிகள் தடுமாறுவதை வைத்து அவன் மீண்டும் மாறுகிறான் என்பதை புரிந்து கொண்டாள். எழுந்து ஆர்ப்பாட்டம் செய்வதற்குள் வேகமாக இருக்கையின் பின்புறம் நின்றாள். நெற்றியில் ஒரு கையும் அவன் கழுத்தை சுற்றி ஒரு கையும் வைத்து கொண்டவள் முகத்தருகே தன் முகத்தை வைத்து, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு, இன்னும் அரை மணி நேரம் இருந்துட்டீங்கன்னா மதியம் வந்துடும், இன்னைக்கு இது வரைக்கும் போதும், வீட்டுக்கு கிளம்பிடலாம் என கழுத்தை சுற்றி இருந்த கையை மார்பில் வைத்து தடவி விட்டாள். நடுக்கம் கையில் அதிகரித்தது. இருக்கையின் கைப்பிடியில் வைத்து அதை கட்டுப்படுத்த நினைத்தவன் தோற்று போனான். தன்னை கைக்குள் வைத்திருக்கும் மனைவியை வேகமாக கீழே தள்ளிவிட்டு அவன் வெளியேற பார்க்க வழிமறைத்து நின்றாள் ஓடி சென்று. பிளீஸ் கொஞ்சம் என் நிலைமைய புரிஞ்சுக்கோ, மதியத்துக்கு மேல என்னால ஒரு நிமிஷம் கூட தாக்கு பிடிக்க முடியாது. குடிச்சு திரும்பவும் என் அம்மா முன்னாடி அசிங்கப்படுறதுக்கு பதிலா வீட்டுக்குள்ள இருந்துக்கிறேன். என் கண்ணுல ஏதாச்சும் பட்டுச்சுன்னா அவ்வளவுதான், இங்க நடக்க வேண்டிய எல்லாத்தையும் நீயே பாத்துக்க என்று வெளியேற முயல அவனை தடுத்து கொண்டிருந்தாள் விடாமல். பொறுமையை கடந்தவன் கோபத்தோடு அவளை கடக்க சட்டையை பிடித்து கீழே தள்ளினாள். மனதில் வெறி உண்டாக வேகமாக அவளை நெருங்கினான். பயந்து நகர்பவளின் பின்னந்தலையில் அழுத்தம் கொடுத்து ஐவிரல்களால் இறுக்கியவன் அடிக்க கை உயர்த்தினான். மருண்ட விழியோடு அகல்யா அவனை ஏறிட அந்த பார்வைதான் கட்டுப்படுத்தியது. அவளை விட்டு விலகியவன் மண்டியிட்டு அமர்ந்து, என்னால இதுக்கு மேல முடியாது, நான் இங்கிருந்து போயாகணும் என்று கத்தினான். அகல்யா சமாதானப்படுத்தி கொண்டிருக்க, சொன்ன புரியாதடி உனக்கு, நான் இப்ப என் கண்ட்ரோல்ல இல்ல என்று வெளியில் இருக்கும் அனைவருக்கும் கேட்கும்படி கத்தியவன் அங்கிருந்து வெளியேறினான். வேகமாக கார் ஓட்டி செல்வான் என்ற பயத்தில் அவளும் பின்னால் ஓடி வந்து காரில் அமர்ந்து கொண்டாள். எதுவும் பேசாமல் வீடு வந்து சேர்ந்தான். அறைக்குள் ஓடியவன் ஆடைகளை களைத்துவிட்டு முழு குளிர்சாதன குளிரை ஏற்படுத்தி தரையில் படுத்தான். அவன் மனம் அடங்கட்டும் என்று அமைதி காத்தவளுக்கு ஒரு கட்டத்திற்கு மேல் உதறல் எடுத்தது அங்கு வீசும் குளிரால். ஆடையோடு இருக்கும் அவளுக்கே அந்த நிலைமை மோசமாக இருந்தது. அவனோ வெற்று உடலோடு கை கால்களை மடக்கி கொண்டு ஒரு ஓரமாக படுத்திருந்தான். மனைவியின் வருகையை உணர்ந்து கொண்டவன் அவளை தன்னோடு சேர்த்து கொண்டு, முடியலாகல், என்ன கொன்னுடு என்றான் நடுங்கிக் கொண்டு. எடுத்து வந்த போர்வையை அவன் உடலோடு சுற்றி தன் மார்போடு சேர்த்து கொண்டவள் எதுவும் பேசாமல் தலையை வருடி கொண்டிருக்க, குளிருது என்றான் நடுங்கிக் கொண்டு.
குளிர் சாதன பெட்டியை நிறுத்துவதற்காக அவள் எழ அனுமதிக்காமல் தன்னுடன் வைத்து கொண்டான். கடினப்பட்டு கட்டில் வரை அவனோடு நகர்ந்தவள் மெத்தையில் இருக்கும் இன்னொரு போர்வையை சுற்றினாள். மெல்ல குளிர் குறைய தொடங்கியது. அவன் மனம் அடங்குவதை உணர்ந்து, இன்னும் எத்தனை நாளைக்கு உங்களை இப்படி கஷ்டப்படுத்த போறதா உத்தேசம்? சரியோ தப்போ உங்க வாழ்க்கையை விட்டு அவ போயிட்டா. இத்தனை வருஷம் ஆனதுக்கு அப்புறமும் அதே இடத்துல இருக்கிறது நல்லதுக்கு இல்லைங்க. கம்பெனில உங்களை பல பேர் தப்பா பாப்பாங்கன்னு நினைச்சீங்களே, உண்மை என்னன்னு தெரியுமா என்றவள் வார்த்தையில் தலை உயர்த்தி பார்த்தான். பணத்துக்கு ஆசைப்பட்டு உங்களை மயக்கி கட்டிக்கிட்டேன்னு என்ன பேசியிருப்பாங்க. நீங்களும் நானும் ஜோடியா வரும்போது நிறைய கண்கள் என்ன ஒரு அசிங்கமா பார்த்திருக்கோம். அதுக்கெல்லாம் வருத்தப்பட முடியுமாங்க? இன்னைக்கு நம்மளை பார்க்கிறவங்கள நாளைக்கு இந்த உலகம் அசிங்கமா பார்க்கும், அவ்வளோதான். யாரும் இங்க ஒழுக்கமும் இல்ல, யாரும் முறை தவறி போனதும் இல்ல. குடிய நிறுத்துறது அவ்வளோ ஈஸி இல்ல. அதுவும் எந்நேரமும் அதுலயே இருந்துட்டு ஒரு மனுஷன் வெளியே வர்றது ரொம்பவே கஷ்டம். ஆனா வந்துதான் ஆகணும். ஒரு மகனா நீங்க செய்ய வேண்டிய கடமை இன்னும் நிறைய இருக்கு. ஒருவேளை இந்த விபத்துல உங்க அப்பா இருந்திருந்தா
என்றவளின் வாயை வேகமாக மூடினான். அதை எடுத்து விட்டவள்,
இருக்கிறப்போ கஷ்டப்படுத்திட்டு போனதுக்கு அப்புறம் வருத்தப்படுறதுல எந்த லாபமும் இல்லைங்க. உங்க அப்பா அம்மாவை மனசுல நினைச்சுக்கோங்க, எல்லாம் சரியாகிடும். மதுவை விட இந்த உலகத்துல போதை தர விஷயம் நிறைய இருக்கு. அதுல எது உங்களுக்கு தேவைப்படும்னு நீங்க தான் ஆராய்ச்சி பண்ணணும்.
கண்கள் சொருக ஆரம்பித்தது தரணீஸ்வரனுக்கு. அறையில் இருக்கும் குளிரை நிறுத்தியவள் தோழியின் உதவியோடு மருத்துவரை அணுகினாள் கைபேசியில். முழுவதையும் கேட்டவர்,
அவரை உடனே நிறுத்த விட்டுருக்க கூடாது. உடம்பு மதுக்கு அடிமையா இருந்திருக்கு பல வருஷமா. கொஞ்சம் கொஞ்சமா அளவை குறைச்சிருக்கணுமே தவிர மொத்தமா தடை சொல்லியிருக்க கூடாது. இத்தனை நாள் அவர் தாக்கு பிடிச்சதே பெரிய விஷயம். கடந்த கால மனைவியோட எண்ணங்கள் அவர் மனசுல இன்னும் இருக்கு. அவருக்கு என்ன பிடிக்கும்னு தெரிஞ்சு அது அத்தனையும் அவர் மூலமா செய்ய வைங்க. எத்தனை கோபத்தை காட்டினாலும் விலகி போகாம கூடவே இருங்க. இப்ப அவர் மனசுக்கு அது மட்டும்தான் ஒரே மருந்து
என்றவர் மேலும் சில தகவல்களை கொடுத்தார். அத்தனையும் கேட்டவள் வைக்க போகும் நேரம்,
ஒருவேளை அவர் உங்களை சந்தேகப்படவும் அதிக வாய்ப்பு இருக்கு அகல்யா என்றதும் அதிர்ந்து காரணம் கேட்டாள். முன்னாள் மனைவி மாதிரி நீங்களும் விட்டுட்டு வேற ஒருத்தர் கூட போயிடுவீங்களோன்னு நினைக்கலாம். இல்லையா நீங்க காட்டுற பாசம் பொய்ன்னு சந்தேகப்படலாம். எல்லாத்துக்கும் தயாரா இருங்க. முரட்டுத்தனமான குழந்தை இப்போ உங்க கையில இருக்கு. கையால போற உங்க கவனம் சிதறாம இருக்கணும்
என்றிட தன்னை சந்தேகப்படுவானோ என்ற எண்ணத்தோடு அழைப்பை துண்டித்தாள்.